வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வெளித்துறை நண்பர்கள் வணக்கம். இந்த பதிவு பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணிச்சுன்னா join button or super thanks இருக்கும். நன்றி. இப்போ இன்னைக்கு பார்த்து நாளைக்கு பட்ஜெட், அதாவது இன்ட்ரீம் இடைக்கால பட்ஜெட். ஏன்னா அடுத்த ஆட்சி அமைச்ச அப்புறம் தான் யார் வந்தாலும் தான் முழு பட்ஜெட் கொடுப்பாங்க. இந்த பட்ஜெட்டில் திட்டங்கள் இப்போ அறிவிக்க மாட்டாங்க. ஆனால் சில கோடி இன்ட்டு வரலாம், அந்த மாதிரி வரலாம். என்னன்றது ஒரு அவுட்லுக் வரலாம். இந்த ஒரு மார்ச்சோட முடிஞ்சு இல்லையா, அடுத்த ஒரு 3 மாதத்துக்கு ஆட்சி முடியும் அந்த இன்ட்ரீம் செலவு அந்த மாதிரி உள்ளதுக்கெல்லாம் வரலாம். என்னென்ன கொடுக்க போகிறன்றது ஏதாவது லேட்டாக, அது நாளைக்கு பட்ஜெட்டு 1ஆம் தேதி. இன்றைக்கி வந்து ஜனாதிபதி அது உரை வாசிக்கும் போது ஜனாதிபதி பின்ன போகிறாங்க, பின்னாடி மோடி வராங்க. அதுக்கு ஜனாதிபதிக்கு முன்னாடி இந்த செங்கோல் புதிய பாராளுமன்றத்தை நிறுவினாங்க இல்லையா, செங்கோல் வந்து சுதந்திர டைமில் கொடுத்தது. அது இதுக்கு முன்னாடி எங்கே நேரு வச்சுருந்தாரோ அதை இப்போ எடுத்து வந்து போன தடவை அந்த ஆதீனங்களாக வச்சு அதை மைய மண்டபத்தில் வச்சாங்க இல்லையா, அந்த செங்கோலை கையில் எடுத்துகிட்டு முன்னாடி போகிறார் ஒரு அங்கே பார்லிமெண்ட் நபர். பின்னாடி ஜனாதிபதி, அதுக்கு பின்னாடி மோடி போகிறாங்க கம்பீரமாக. அது முன்னாடி அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. அந்த மாதிரி செங்கோல். இவங்க என்னடான்னா அதை இடிக்கிறேன், கோயில் இடிக்கிறேன், அந்த மாதிரி இங்கே உள்ள ஆட்கள். அவர் இங்கே உள்ளது காசி தமிழ் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காரு. அதுத்த கேட்டால் ஹிந்தி திணிக்கிறேன்மா, அவர் தமிழத்தை எல்லா பக்கமும் திணிக்கிறாரு பண்ணுறாரு அப்படின்ட்டு எல்லா பக்கமும் சொல்கிறாரு. நம்ம இன்றைக்கி பாருங்கள், இவங்க நடத்துகிற பள்ளிக்கூடத்துலலாம் ஹிந்தி இருக்கணுமாமா, அந்த தேசிய கல்விக் கொள்கையே வேணான்ட்டாங்க. அது இருந்தாக்கா இப்போது ஒரு டிகிரி படிக்கிறீங்கன்னாக்கா நீ செகண்ட் இயர்லேயே கண்டினியூ பண்ண டிஸ்கண்டினியூ பண்ணிங்கன்னா சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க எங்கேயோ வேலைக்கு போகலாம். அந்த மாதிரி சில கொள்கையில் இன்னும் சில திட்டங்கள்லாம் கொண்டு வந்து அது வேண்டாம், இவங்க இன்னும் புதுசாக ஒரு கல்வி கொள்கை கொண்டுறேன்ட்டு சொன்னாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இப்படி தான் நீட்டை வேண்டாங்கிறது. ஆனால் அந்த பசங்கள்லாம் வந்துட்டு தான் இருக்கான், அது ஒன்றும் எடுக்கவும் போகிறதில்ல. எல்லாம் இப்படி தான் முரண்பட்டது, மக்களுக்கு ஒன்றும் கிடையாது. அப்புறம் பார்த்தா பிராமணர் தான், பிராமணர் அல்லாதவங்களாம் உள்ளே போகணும் கோயிலுக்குள்ளே கருவறைக்குள்ளேன்னு சொல்லி சொன்னது திருமாவளவன். இப்போ அதே ராமருக்குள்ளே ஓபிசி இது தானே மோடி போய் பண்ணுறாருல, இப்போ மட்டும் பிராமணர் பண்ணலங்கிறார். இப்படி மாறி மாறி ட்ரெண்ட் அடிக்கிறது. முதல்ல நீ என்ன சொன்ன, பிராமணர் அல்லாதவர் போகணுன்னு. மோடி ஒன்றும் பிராமணன் இல்லையே, அவர் உள்ளே போய் ராமருக்கு பண்ணுறாருல அர்ச்சகரோட சேர்ந்து. அப்போ இப்போ என்ன மாற்றி சொல்கிறது? இதே தான். ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் எடுக்கணும்னு அன்றைக்கி ஸ்டாலின், இப்போ என்னென்னா எச்சு பண்ணிகிட்டு இருக்காங்க, எப்படி டார்கெட் போட்டு விற்கிறது எல்லாம் கண் கூட பார்க்குறோம்ல. இப்போ ஒன்றும் இல்லை, கல்விக்கு ஃபீஸ் வாங்குறேன், ஏன் ஸ்டாலின் நடத்துகிற பொண்ணு நடத்துகிற பள்ளிக்கூடத்துலேயே வாங்குவோம். ஆனால் இப்போ என்னங்கிறார் அண்ணாமலை, இந்த ஏகலைவான் வந்து ஒரு பழங்குடியினர் பள்ளி இருக்குது, அது ஒரு 7-8 இடத்துலாம் தமிழ்நாட்டில் இருக்குது. அதே மாதிரி கேந்திரிய வித்யாலயம் இருக்கும், நவோதயா பள்ளின்னுலாம் இருக்கும். அதிலெல்லாம் ஹிந்தி சொல்லித்தரது இருக்கட்டும், மற்றபடி நல்லாவே ஹையர் தரம் இருக்கும் கல்வியில்.
அதை நீங்கள் எம்பியெல்லாம் கொடுத்து நாங்கள் வரும்போது ஆட்சி வரும்போது கொண்டு வந்துடுவோம் அப்படிங்கிறார். இந்த நவோதயா பள்ளியெலாம் வரவிடாமல் அது வந்து மக்களுக்கு ஃப்ரீ எஜுகேஷன் தரம் இருக்கும். இவங்களுக்கு என்ன இந்த ப்ரைவேட் கல்வி நடத்துகிறாங்க இல்லையா, பூரா திமுக கொள்ளையடித்த பணத்தில் அந்த நபர்களுக்கு பொதுவாக மற்றவங்களுக்கெல்லாம் அந்த படிப்பு அவங்களுக்கு காசு பணம் போயிடும். ஏன் நீட்டு கொதிக்கிறான்னா, அந்த தனியார் கட்டின பள்ளிக்கூடம் இத்தனை வருஷம் ஆட்சி ஆண்டதில் 5 தான் கவர்மெண்ட் இது வந்திருக்கு எம்பிபிஎஸ். மற்றபடி 10-15 மெடிக்கல் இது பூரா ப்ரைவேட்டில் தான் கொடுத்துருக்காங்க. அவங்க சம்பாதிக்க முடியல, அதனால இவங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியல, அதனால தான் புலம்புறாங்களே வழியாக மக்கள் மீது அக்கறை இல்லை. அதே தான் நவோதயா பள்ளி வந்ததுன்னா இங்கே உள்ள ஆட்டம் கண்டு போயிடும். மெட்ரிகுலேஷன்லேருந்து எல்லாம் இவங்க வச்சுருக்க பள்ளி, அதனால் வேண்டாம். இவர் என்ன சொல்கிறாரு கிளியராக, நாங்கள் வந்தால் ஃப்ரீ எஜுகேஷன் நல்ல தரோம் கொடுத்துருவோம் அப்படிங்கிறத சொல்கிறார். இது மக்கள் உணரணும் ஒன்று. அதே மாதிரி தான் இப்போ பாருங்கள், இவர் ஃபாரின் போயிட்டு வந்தார் துபாய், அப்புறம் ஜப்பான்லாம் போனார், ஒன்றுமே இங்கே வரல. இப்போ 6 லட்சம் கோடி நான் குஜராத்துக்கு 25 லட்சம் கோடி வந்ததுன்றான், உத்தரப்பிரதேசுக்கு 30 லட்சம் கோடி வந்துங்கிறான். 6 லட்சத்தை பெருமை பேசுகிறாங்க. இப்போ ஸ்பெயின் போயிருக்காரு, அது எதுக்காக போயிருக்காரு? உடம்பா இல்லை இங்கே மாதிரி நடத்திட்டு 10 நாளுக்குள்ளே அங்கே போகாட்டேன்னு அப்படின்னு பெரிய கண்ட்ரியும் இல்லை அது. அதனால் அவர் என்ன பண்ணார் என்ன ஏது எல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆராய்ஞ்சிட்ருப்பாங்க, ரா அமைப்பு. இப்போ என்ன சொல்லிட்டார் அண்ணாமலைன்னா, இன்றைக்கி இப்போது அது வந்து அவர் வந்தப்புறம் என்ன டீட்டெயில் என்னங்கிறத நான் டிஎம்கே ஃபைல் 4ல் கூடி வெளியிடுறேன், என்ன பண்ணார் அப்படின்ட்டு. அதனால் நீங்கள் வந்து இப்போ இதில் சொல்கிறார் எல்லா பக்கமும் சொல்கிறார். இப்போ ஒரு இன்னொரு 50-60 தொகுதி தான். அப்புறம் பிப்ரவரி 18க்குள்ளே முடிஞ்சுன்னு மோடி வருவார். இங்கே திருப்பூரில் கூட்டம் இருக்குது, அதுக்கு முன்னாடி தலைவர் நட்டா வருவார், அகில இந்திய தலைவர். அப்போ கேண்டிடேட்ஸ் போட்டு இப்போ பாமக தேமுதிக என்ன பண்ணுறாங்க டிமாண்ட்ஸுன்னு தெரியல. ஏடிஎம்கேயா பிஜேபியா இல்லை, அது இப்போ சொல்கிற திருமாவளவன் கூடி மாறலாம், எல்லாமே ஒரு 10-15 நாளில் மாறிடும் தெரியும். அதுக்குள்ளே இவங்க ஒரு இன்னும் 10 மந்திரி இருக்குன்ற அண்ணாமலை 2 பேர் ஆகிப்போச்சு. அது இலாக்கலா மந்திரியாக நீடிக்கலாமான்னு சொல்லி நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களே கேட்டார். ஒரு சாதாரண கிளர்க்கு பியூன் 48 மணி நேரத்தில் சஸ்பெண்ட் பண்ணும்போது ஒரு அமைச்சர் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு உள்ளே உட்காந்துட்டு இருக்காரு இலாக்கா இல்லாதவன். இன்னும் 10 பேர் அதே இலாக்கா இல்லாத கதையாக போகுதுட்டு. இன்னும் பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா டேட் கொடுத்துருக்காரு நீதிபதி அவர்கள். ஸ்பீடு எடுக்கும். ஏன்னா மேக்ஸிமம் இது எலெக்ஷன் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி செஞ்சாகும். அதுதான் இப்போ கரெக்டாக கூட்டணி போட்டு பண்ணும்போது பர்சன்டேஜ் மெயின் அவங்களுக்கு, சில சீட்டு அதுதான் மெயின்.
இனி வந்து பிஜேபி எங்கே இருக்குன்னு கேட்டாங்க, இது வந்தாச்சு. ஆனால் இனிமேல் அண்ணாமலைக்கு அப்புறம் வர்ற தலைவர்லாம் இந்த அளவுக்கு இப்போ எந்த கட்சியிலுமே இல்லையே, திமுகலே கட்சியில் இல்லையே. அதனால தான் அவங்க வெளிப்பாடு என்னென்னமோ உளர ஆரம்பிச்சிட்டாங்க. வாயை கட்டுப்படுத்துன்னு அப்படி சொல்லி முனுசாமி சொல்கிறார். முனுசாமி எம்ஜிஆர் ஜெயலலிதா இருக்கும்போது எங்கே வச்சுருந்தாங்கன்றது தெரியும். அது அண்ணாமலை சொல்கிறார். அப்போது அடுத்த கட்சியில் வாயை கட்டுப்படுத்துன்னு சொல்கிறதுக்கு இவங்க யாருன்னு கேட்குறாங்க. அப்படி தான் பேசுவார். அதாவது இந்த புதுசு ஐபிஎஸ் போட்டு இவர் பண்ணவும் ஸ்ட்ராட்டஜி ஊழலை வெளிக்கொண்டுறவும் நினச்சிட்டாங்க திமுக ஏதோ ஈஸியாக ஏடிஎம்கே அப்படியே ஓரம் கட்டி சம்பாதிச்சுட்டு போனாச்சாங்க. கரெக்டாக வந்து செக் வச்சாங்க. ஏன்னா அன்றைக்கி கருப்பு பலூன் விட்டாங்க. இப்போ கூட சொல்லுங்க பார்க்கலாம். சரி, இப்போ போய் சரண்டறாங்க. 3 தடவை 10 சரண்டர் ஆகிறாங்க. அந்த மாதிரி இருக்குது. இப்போ அதுதான் இப்போ காங்கிரஸுக்கே வந்து 2-3 சீட்டு தான் தருவாங்களா, 3 4? ஆனால் இஷ்டம் வந்து வாங்கிக்கிறாங்களா கதிகடு, இல்லை அதிமுக பக்கம் போகிறாங்களா? இன்னும் வர நாட்களில் நல்லா தெரிய வரும். இல்லை ஒரு வேளை அவங்க வந்து இந்த சில குரூப் இருக்குது ஏடிஎம்கேல, கொங்கு பெல்ட், அவங்கெல்லாம் வந்து ஒரு வேளை இந்த பன்னீர் தினகரன் சேர்ற மாதிரி சசிகலா தான் மெயின் அவங்களுக்கு, அங்கே சேர்ந்து வலு சேர்க்குறாங்களா அண்ணாமலைக்கு? ஏன்னா யாராக கேஸ் போட்டுருவா, ரெட்டையில முடைக்கினாலும் முடைக்கிடுவாங்க. ஏன்னா நாங்கள் இல்லை கூட்டணி இல்லை இல்லைன்னு சொல்லி வீராக பேசிகிட்டு இருக்கும்போது இவங்க எப்படி வந்தாங்கன்றது தெரியுமில்ல. எல்லாம் காசை கொடுத்தது கேட்டரை பண்ணி தான் வந்திருக்கணும். அது எந்த அளவுக்கு நிலைக்குன்றது தெரியும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது எப்படி இது ஆகுது? இன்னும் ஒரு 15 டேஸ் ஒன்றுமே இல்லை. இதெல்லாம் ஏன்னா எதுவும் நடக்காதுன்னு ஒன்றும் இல்லை. எலெக்ஷனுக்கு அப்புறம் டிஎம்கேயும் உடையலாம். அதுக்கு உதாரணம் சொல்லணும்னா நிதிஷ்குமார் பார்க்குறீங்க, அப்புறம் வந்துட்டார். அவர் தான் இந்திய கூட்டணி வரத்துக்கே காரணம். அப்புறம் காஷ்மீரில் பிரிச்சாச்சு ஃபரூக் அப்துல்லா கட்சியை. சிவசேனாலையோ சரத்பவாரோ கூட யாரோ ஒருத்தர் வந்துடுவாங்க. இப்படி நிறையா நடக்க போகுது. சிபு சோரன் இன்றைக்கி அவர் கைதாகாமல் அவர் ஒய்ஃபுக்காக, அவர் ஒய்ஃப் வந்து பக்கத்து மாநிலம், அவர் வந்து பழங்குடியினர். அப்போது ஜென்ரல் தொகுதி ஒன்று விட்டு வச்சுருக்காங்க அந்த அம்மாவுக்கு. அப்போது அந்த இவர் வந்து கைதாவாரான்னு தெரியல. அதுக்குள்ளே இவர் இதெல்லாம் பர்ஃபிச் பண்ணிட்டு போனால் போய் ஆஜராக வேண்டியதானே, ஓடி ஒளிஞ்சிட்டு இப்போ என்னங்கிறாரு, அவங்க அமலாக்கத்துறைக்கு எகென்ஸ்டாகவே எஃப்ஐஆர் போடுறாரு. இது மேலே மேலே தவறு. இதுக்கெல்லாம் காரணம் கெஜ்ரிவால் தான். கெஜ்ரிவால் போகாமல் கழியலான்னு பார்க்குறாரு. இவங்க எல்லாத்துக்குமே இருக்குது. அது வந்து இப்போ வந்து அவங்களுக்கு சிம்பதி வந்துடக்கூடாதுன்னு எலெக்ஷன் முன்னாடியா பின்னாடியான்றதான் டைம் ஆஃப் மேட்ரு. ஸோ கெஜ்ரிவால் சொல்லி கொடுத்தபடி பண்ணிட்டு இருக்காரு. இதில் கெஜ்ரிவால் முன்னாடியா சிபு சோரன் அந்த முதல்வர் முன்னாடியா பின்னாடியான்றது ஒரு பக்கம்.
ஸோ எங்களுக்கு எல்லாமே வந்து ரீஜனல் பார்ட்டி ஊழல் பார்ட்டிகளுக்கு ஒரு முடிவு இருக்கும். அது சத்தம் கட்டாமல் நடக்கும். அது ஊழல் குடும்ப ஆட்சி அறவே ஒழிச்சிடும். இப்போ பாருங்கள், நிதிஷ்குமார் வந்தனால அந்த குடும்ப ஆட்சி இப்போ ஒழிஞ்சு போச்சு இல்லை பீகாரில். அதே மாதிரி தான் அகிலேஷ் யாதவ் ஒன்றும் இல்லாமல் ஆகிட்டு. அப்படி இந்த கதை வெகு விரைவில், அது எலெக்ஷன் முன்னாடியே பின்னாடியே அந்த டைம் தமிழ்நாட்டுக்கு. இப்போ பழனிசாமி கூடி 19 வந்தவர், ஜெயலலிதா அப்படி தான். இங்கே மட்டும் இன்னும் குடும்ப ஆட்சி வேண்டி கிடக்கு. ஏன் கருணாநிதிக்கு அப்புறம் வேறு யார்ட்டையும் கொடுக்க வேண்டியதுதானே? பையன் வாரிசையாக தான் வரணுமா? அப்போ இத்தனை காலம் அந்த கட்சியில் உழைச்சவனுக்கெல்லாம் ஒரு இது இல்லையா? அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் உதயநிதி பையனுக்கும் கொடி பிடிப்பாங்கிற இவ்வளோ வயசாகி துரைமுருகன். இந்த அரசியல் என்னத்தை சொல்கிறது? அதான் நம்மளை பிடிச்சி விளாசுறாரு. இதெல்லாம் ஒழியணும், ஒழிஞ்சாதான் உங்களுக்கு வளர்ச்சி வரும் அப்படின்னு சொல்லிட்டார் நம்மளை. இந்த ஊழல் குடும்ப ஆட்சி ஒழிஞ்சாதான் உங்களுக்கு வளர்ச்சி வரும். வளர்ச்சி வரலாம் அவன் பேக்கெட் ரொப்பிட்டு போயிட்டுருப்பான். அப்போ அங்கே ஏவா வேலு ஏடிஎம் வேலுங்கிற, ஏடிஎம்னாக்க எப்போ பணம் எடுக்கிற மாதிரி அவங்களாம் வந்து கான்ட்ரிபியூஷன் திமுகவுக்கு. ஸோ அதெல்லாம் கனெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க, எல்லாமே ரெடியாக இருக்கும். எந்த நேரத்தில் எப்போன்றது தெரியாது, அவ்வளோதான். அவங்க ஒரு அசைன்மெண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இவன் பேக்கெட் ருப்பி 10 20 30 பள்ளிக்கூடம் வச்சுட்டு கொள்ளையடித்த பணத்தில் மேலே மேலே சம்பாதிச்சு போயிட்டுருப்பான். ஏழைகள் ஏழையாக இருக்கணுமான்னு கேட்குறேன். ஸோ இந்த வாரிசு அரசியல் ஒழிஞ்சால் தான் மக்களுக்கு வளர்ச்சி வரும். பொறுத்து பார்ப்போம். நன்றி.